தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அனைத்து உழவர் உறவுகளுக்கு முதற்கண் வணக்கம். வருகிற டிசம்பர் 28 அன்று ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்தில் நமது சங்கத்தின் சார்பில் விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகளை கடந்த 2 மாதங்களாக நம்ம அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். சுவர் விளம்பரம் எழுதுறோம், விவசாயிகளை சந்திக்கிறோம், பேசுறோம், அழைக்கிறோம், நிதி திரட்டுகிறோம் என்கிற பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ மாநாட்டுக்கு கிட்ட வந்தாச்சு. இன்னும் சரியா பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு வாரங்கள், ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க இருக்கு. 14 நாள் தான் குறுக்க இருக்குது. அப்ப இந்த 14 நாள் நாம் என்ன செய்யணும்னா, முதல்ல நம்மளுடைய மற்ற விவசாய வேலைகளை, சிறு தொழில் சார்ந்த சிறு சிறு வேலைகளை முழுமையாக ஒதுக்கி வைக்கணும். அதுக்கு மாற்று ஏற்பாடுகளை பண்ணிக்கணும். இந்த 14 நாள்ல நாம முழுமையாக மாநாட்டு பணிகளை மட்டுமே பார்க்க வேண்டும். நாம் எல்லாரும் ஒரு குழுவாக இணைந்து மாவட்டம் வாரியாக, ஒன்றியம் வாரியாக ஒரு குழுவா கூட்டமா 5 பேர் 10 பேர் இணைஞ்சு விவசாயிகளை கிராமம் கிராமமாக சென்ற மாநாட்டிற்கு அழைப்பது, நோட்டீஸ் தேவைப்பட்டா கூடுதலா அச்சடிச்சுக்கிறது, போஸ்ட் அடிச்சு எல்லா கிராமத்திலையும் வந்து இதை கொண்டு போய் ஒட்டுறது, ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே பிளக்ஸ் வைக்கிறது, முக்கியமான இடத்துல பிளக்ஸ் வச்சு மாநாட்டு செய்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கொண்டு சேர்ப்பது, வண்டி வாகனங்களை ஏற்பாடு செய்வது என இந்த வேலைக்காக, மாநாட்டிற்காக நிதி திரட்டுவது உட்பட இந்த வேலைகளுக்காக முழுமையாக இந்த 15 நாட்களை ஒதுக்கி பணி செய்ய வேண்டும். இதுதான் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில குழுவினுடைய வழிகாட்டுதல். ஏன்னா மாநாடு என்பது விவசாயிகளுக்காக, விவசாயிகளின் கோரிக்கைகளை வெல்ல வேண்டும் என்பதற்காக, கடன் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, உரிமைகளை மீட்டிட வேண்டும் என்பதற்காக, அதற்காக பொறுப்பேற்றுள்ள நமது சங்க நிர்வாகிகள் இந்த 2 வார காலத்தை முழுமையாக இந்த மாநாட்டிற்காக அர்ப்பணிப்பிக்க வேண்டுமாய் மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொண்டு, மேலும் சங்கத்தை வந்து இன்னைக்கு நம்ம மாநாட்டை மிகப்பெரிய அளவில் நடத்துறோம். இப்ப நடத்தும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய செலவு இருக்குது. இது வரைக்கும் நம்மளால நம்ம சொந்த செலவுலயே பயணித்துட்டோம், நம்ம சொந்த செலவுல வேலை செஞ்சுட்டோம். ஆனால் மாநாட்டை சொந்த செலவில் நடத்த முடியாது. எனவே உழவர் உறவுகளிடமிருந்து அதற்குரிய நன்கொடையை சேகரித்து நீங்கள் அனைவரும் மாநில தலைமை குழுவுக்கு அனுப்பி வைக்க வேண்டுமாயும், மாநாட்டுக்கு வரும்போதும் விவசாயிகளை திரட்டும் போதும் திருப்பி செல்லும் போதும் நிர்வாகிகள் எந்த விவசாயிகளிடத்திலும் வருத்தப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, கடிந்து கொள்ளக்கூடாது, அன்போடும் நட்போடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், மாநாட்டுக்குன்னு வர வழியில பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஒரு சிலர் அங்கங்க மது அருந்தருக்கு விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எந்த மதுக்கடையிலும் வண்டி நிற்க கூடாது. அதை மிக தெளிவா சொல்றோம். நேரடியா கிராமத்துல ஏறுறீங்க, வர்றீங்க, டீ சாப்பிடுறீங்க, மாநாட்டு பந்தில உணவு ஏற்பாடு இருக்குது, சாப்பிடுறோம், மாநாட்டு முடிக்கிற, கிளம்பி ஊருக்கு போறோம். ஊருக்கு போய் சேர வரைக்கும் பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கணும் மக்களை. ஆக அது போன்ற அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் அனுமதி கொடுக்காமல் விவசாயிகளுக்கு மாநாட்டு நோக்கத்தை எடுத்து சொல்லி அனைவரும் நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய வேலையை செய்ய வேண்டும். அதே போல நம்ம மாநாட்டிற்கு தன்னார்வலர்கள் வேலை செய்யறதுக்கு, விவசாயிகளை ஒழுங்குபடுத்துவதற்கு, மேடைகளுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துவதற்கு, உணவு பரிமாறுவதற்கு, தண்ணி கொடுப்பதற்கு, சுகாதார வசதிகள் செய்வதற்கு, பார்க்கிங்கை ஒழுங்குபடுத்துறதுக்கு, வர்ற கூட்டத்தை கண்காணிப்பதற்கென தன்னார்வலர்கள் தேவைப்படுகிறார்கள்.
போடணுங்கிறது காவல்துறையோட கண்டிஷன். அப்ப 200க்கும் மேற்பட்ட நம்ம சங்க நிர்வாகிகளை தன்னார்வலராக நாம் நியமிக்க இருக்கிறோம். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு 4 பேர் 5 பேர் மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டு யார் யாருக்குள்ள விருப்பம் இருக்கோ ஆர்வம் இருக்கோ உங்களோட பேரை பதிவு பண்ணிட்டு அந்த பெயர் பட்டியலை மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் எல்லோருமே அந்த பட்டியலை உடனடியாக தலைமை குழுக்கு அனுப்பிக்க வேண்டும். அவங்களை 2 நாளைக்கு முன்னாடியே மாநாட்டுக்கு திடலுக்கு அனுப்பிச்சிடணும். ஏன்னா அவங்களுக்கு காவல்துறை சார்பில் பயிற்சி கொடுக்க இருக்கிறாங்க, நம்ம சங்கத்தின் சார்பிலும் பயிற்சி நடக்க இருக்கிறது. அதையெல்லாம் வச்சாதான் மாநாட்டை மிகச்சிறப்பாக தரமாக நாம நடத்த முடியும் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சங்கத்தினுடைய இப்ப திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நம்ம கிளம்பி வர்றோம். கிளம்பி வர்றோம்னா அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்துக்குள்ள நெடுஞ்சாலையில நுழைஞ்சு அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் இப்படி வர்றோம். வரும் வழியில எல்லா பக்கமும் டோல்கேட் இருக்குது. இந்த டோல்கேட்டுக்கு கட்டணம் எல்லாம் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, நாங்க ஒரு மாடல் கடிதத்தை உங்களுக்கு தயார் செஞ்சு குழுக்கள்ல பதிவிடுவோம். அந்தந்த மாவட்ட செயலர் அவங்க லெட்டர் பேடில் அந்த கடிதத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போய் அங்க இருக்கிற டோல்கேட்ல கொடுத்து நம்ம மாநாட்டோட நோட்டீஸை கொடுத்து இந்த மாநாட்டுக்கு இந்த அன்னைக்கு போறவங்களுக்கு கட்டணம் வசூலிக்க கூடாது, விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லி அவங்களுக்கு வலியுறுத்தி கேட்டு அதுக்கான அனுமதியும் அந்தந்த மாவட்டத்தின் சார்பிலாக நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதோடு வாகனத்துக்கு வரும்போது வாகனம் சரியா இருக்கிறதா, தரமா இருக்கிறதா, ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்பதையும் சரிபார்த்து நீங்கள் வரணும். இப்போ தொலைதூர மாவட்டங்களிலிருந்து வர்றீங்க, வேன் வச்சு வர்றீங்க, பஸ் வச்சு வர்றீங்க, கார்ல வர்றீங்க. அதுவே அருகில் இருக்கிற மாவட்டங்கள், திருப்பூர் மாநாட்டுக்கு அருகில் இருக்கு, ஈரோடு மாநாட்டுக்கு அருகில் இருக்குது அப்படின்னா அருகிலிருந்து கிராமங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வேன் வைக்க வேண்டியதில்லை, பஸ் வைக்க வேண்டியது. ஆனால் அந்த நம்ம பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம், விவசாயிகள் எல்லாம் ஒரு 2 மணிக்கு ஒரு இடத்துக்கு வந்துருங்க, இல்ல 1 மணிக்கு ஒரு இடத்துக்கு வந்துருங்க. உங்க அந்த ஊர்ல பஞ்சாயத்து ஆபீஸா இருக்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு கோயில் வளாகமா இருக்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு நெடுஞ்சாலையொட்டிய 4 வழிச்சாலை முக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். மக்கள் சந்திக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு எல்லாரையும் வர சொல்லி அங்கிருந்து ஒரு ஒருங்கிணைப்பாக எல்லாரும் கிளம்பி மாநாட்டு பந்தலுக்கு வர வேண்டும். மாநாடு முடியும் வரைக்கும் எல்லாரும் இருக்கணும். மாநாட்டு முடியறதுக்கு முன்னாடியே கலைஞ்சு போகக்கூடாது, ஏற்பாடுகளை பார்க்கக்கூடாது. ஆக மாநாட்டுக்கு மிகச்சிறப்பாக வந்து, அமைதியாக வந்து, அன்பாக வந்து, சரியாக வந்து, மாநாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கிளம்பி மீண்டும் வீட்டுக்கு கொண்டு சேர்த்து பாதுகாக்கிற வேலையை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கிற பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். அதோடு இந்த கோரிக்கை மிகச் சிறப்பான கோரிக்கை. எல்லா விவசாயிகளும் விவசாய சங்க தலைவர்களும் வரவேற்கிறார்கள். 50க்கும் மேற்பட்ட விவசாய சங்க தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் 10க்கும் மேற்பட்ட விவசாய சங்கத்தில் வெளி மாநிலங்களிலிருந்தும் நம்மோடு பங்கேற்கிறார்கள். ஏனென்றால் நம் சங்கத்தினுடைய தொடர்ச்சியான போராட்ட குணத்தையும் விவசாயிகள் மீது நாம் அர்ப்பணிப்போடு அரசியல், ஜாதி, மதம், கட்சி சார்பு செயலோடையும் பார்த்து கவனித்து இத்தனை பேர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக அரசு கோரிக்கை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு கூட்டத்தை திரட்டி வர வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த 2 வாரத்துல முழுமையாக அனைத்து நிர்வாகிகளும் மாநாட்டு பணிகளை பார்க்க வேண்டும். கடும் சிரமம் மேற்கொண்டு பார்க்க வேண்டும். இயற்கை இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு மாநாட்டை நோக்கி நாம் இலக்கோடு வேலை செய்ய வேண்டுமாய் மாநில குழுவின் சார்பில் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.